மறுமையில் வெற்றி பெறக்கூடிய மார்க்கத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் மறுமையிலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய நம்பிக்கையும் அதனுடைய வெளிப்பாடான செயல்பாடுகளும் சரியானதாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வை நம்புவது, நபிமார்களை நம்புவது, வேதங்களை நம்புவது, மலக்குமார்கள் வானவர்களை நம்புவது, விதியை நம்புவது, இறுதி நாளை நம்புவது, இந்த நம்பிக்கைகள் எல்லாம் சரியானதாக ஊசலாட்டம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதே போன்று வணக்க வழிபாடுகள், சட்டத்திட்டங்களை பேணி பாதுகாத்து நம்முடைய வாழ்க்கையிலே அமல்படுத்த வேண்டும். இவை சரியானதாக இருந்தால்தான் நாம் மறுமையிலே வெற்றி பெற முடியும். இதிலே நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும், ஈமானை பொறுத்த வரைக்கும் அது குறைபாடு இல்லாமல், ஊசலாட்டம் இல்லாமல், சந்தேகம் இல்லாமல் முழுமையான ஈமானாக இருக்க வேண்டும். ஈமானில் குறைபாடு ஏற்படக்கூடிய சில செயல்களை நாம் செய்துவிட்டோம் என்று சொன்னால் நம்முடைய ஈமான் சரியானதாக இருந்தாலும் நம்முடைய ஈமானையே அந்த செயல்பாடுகள் பாதித்துவிடும். அப்படிப்பட்ட தன்மையில் ஒன்றுதான் நிஃபாக் என்று சொல்லக்கூடிய முனாஃபிக் தன்மை, இரட்டை நிலை எடுக்கக்கூடிய தன்மை. ஒரு மனிதனிடம் ஒரு நிலைப்பாடு தான் எந்த நேரத்தில் இருக்கணும், அவன் இரட்டை நிலை எடுக்கக்கூடாது, அதாவது நடிக்கக்கூடாது. இந்த பண்பு ஒரு மனிதனிடம் இருந்தது என்று சொன்னால் அவன் என்னதான் அல்லாஹ்வை நம்பினாலும், என்னதான் நபிமார்களை நம்பினாலும், என்னதான் மற்ற நம்பிக்கைகளை அவன் ஏற்றுக்கொண்டாலும் அவனுடைய நம்பிக்கைகளை எல்லாம் இல்லாமல் நாசமாக்கிவிடக்கூடிய தன்மையாக இந்த முனாஃபிக் தன்மை இருக்கிறது. இரட்டை நிலை எடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. இங்க போனா நான் உங்க ஆளுன்னு சொல்றது, அங்க போனா நான் அவங்க ஆளுன்னு சொல்றது, இங்க போய் அவன் அப்படின்னு சொல்லி சொல்றது, அங்க போய் அவன் இப்படின்னு சொல்லி சொல்றது, இந்த மாதிரி இரண்டு நிலைப்பாடு எடுத்து இருக்கக்கூடிய அந்த தன்மை. இது ஒரு வகையான. சில பேர்னா ரெண்டு பேருக்கும் நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கேயும் போய் நல்ல விதமா நடந்துக்கிறது, இங்கேயும் போய் நல்ல விதமா, இந்த மாதிரியான தன்மை வந்து முனாஃபிக் தன்மை, இரட்டை நிலை தன்மை. இது வந்து நம்முடைய மறுமை வாழ்க்கையை பாழாக்கிறோம். காபிர்கள் அடையக்கூடிய தண்டனையை விட மோசமான தண்டனை வந்து இந்த இரட்டை நிலை முனாஃபிக் தன்மைக்கு கிடைக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல எச்சரிக்கிறான், இன்னல் முனாஃபிகீன லஃபீ தர்கில் அஸ்ஃபலி மினன்னார். முனாஃபிக்குகள், இந்த இரட்டை நிலைப்பாடு எடுக்கக்கூடிய தன்மை உள்ளவர்கள் நரகத்தினுடைய அடித்தட்டுல இருப்பாங்க. காபிர்கள் எதிரி, இஸ்லாத்தினுடைய எதிரிகள் கூட மேலதான் இருப்பாங்க. இவங்க நரகத்தினுடைய அடித்தட்டுல இருப்பான். நரகத்தினுடைய அந்த நெருப்பினுடைய வெப்பம், அந்த கடுமையான அந்த தண்டனைகளை எல்லாம் இவன் தான் அதிகம் வாங்கக்கூடியவனாக இருப்பான். யாரு? இந்த முனாஃபிக் தன்மை உள்ளவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு எச்சரிக்கிறான். இப்ப இந்த தன்மை நம்மள வராம இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல ஒரு குழு, ஒரு ச- ஒரு குரூப்பே இந்த மாதிரி இருந்தாங்க. இந்த மாதிரியான தன்மை உள்ளவர்கள் ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்தாங்க. அதுல அவங்க என்னன்னா ஈமான் கொண்ட மாதிரி நடிச்சுக்கிடுவாங்க. முஸ்லிம்கள்ட்ட வரும் பொழுது நான் இறைவனை ஏற்றுக்கொண்டேன், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லி இங்க நடிப்பாங்க. அங்க அவங்க சமுதாயத்துக்கு போகும்போது நான் உங்க ஆளுதான், அவங்களை ஏமாத்துறதுக்கு போனேன், நானாவது அல்லாஹ் நம்புறதாவது அப்படின்னு சொல்லி அங்க போய் பேசுவான். இப்படிப்பட்ட மக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்தாங்க. இதா லக்குல்லதீன ஆமனு காலு ஆமன்னா, அந்த ஆம் மூமின்கள்ட்ட ஆம ஆ- அந்த ஈமான் கொண்ட மக்கள்கிட்ட போகும்போது நாங்களும் ஈமான் கொண்டுட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள்கிட்ட சொல்லுவாங்க. ஒய்தா ஹலோ இதா சயாத்தீனிகும், மற்ற அவங்க சமுதாயத்தோட போனாங்கன்னு சொன்னா காலு இன்னா மாக்கு, நான் உங்க ஆளுதான்பா அப்படின்னு சொல்லி அங்க போய் சொல்றாங்க. இப்படிப்பட்ட தன்மை உள்ளவர்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த ஒரு குரூப் இருந்தாங்க, ஒரு குழு இருந்தாங்க. இந்த மக்களை தான் அல்லாஹ் கண்டிக்கிறான், கடுமையாக கண்டிக்கிறான். இந்த மக்கள் நரகத்தினுடைய அடித்தட்டில் இருப்பாங்க. இது முனாஃபிக்குடைய தன்மை. ஈமான் அறவே கிடையாது உங்களுக்கு. ஈமான் இருக்கிற மாதிரி முஸ்லிம் கிட்ட காட்டிக்கிடுவாங்க, ஆனா ஈமான் கிடையாது. அல்லாஹ் முழுசா நம்பியிருக்க மாட்டாங்க, ரசூலுல்லாஹ் ஒழுங்கா நம்பியிருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட மக்கள் ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்தாங்க. இது ஒரு வகையான முனாஃபிக் தன்மை. இன்னொரு வகையான முனாஃபிக் தன்மையும் அல்லாஹ் நமக்கு அடையாளம் காட்டுறான். இது வந்து முழுமையா ஈமானே கிடையாது, முஸ்லிம் கிட்ட நடிக்கிறதுக்கு வேண்டி நான் முஸ்லீம் சொல்லக்கூடிய தன்மை. இது வந்து பெரும்பாலும் நம்ம மக்கள்கிட்ட முஸ்லிம்களா இன்னைக்கு இருக்கக்கூடியவர்கள்ட்ட இருக்காது. ஆனா இன்னொரு வகையான தன்மை என்னன்னு சொன்னா அரைகுறை ஈமான். ஈமான் கொண்டிருப்பாங்க, அல்லாஹ்வை நம்புவாங்க, ரசூலுல்லாஹ்வை நம்புவாங்க, மற்ற நம்பிக்கைகள்லாம் ஏற்றிருப்பாங்க. ஆனா வந்து அதுல ஒரு சரியான ஈடுபாடு இருக்காது, ஒரு ஊசலாட்டம் இருக்கும், முழுமையான நம்பிக்கை கிடையாது. அல்லாஹ் இருக்கானோ, சில விஷயங்கள் ரொம்ப அல்லாஹ் இருக்கானோ இல்லையாங்கிறது தெரியாத அளவுக்கு ஒரு செயல்பாடு இருக்கும், அவன் நம்பாத அளவுக்கு ஒரு செயல்பாடு இருக்கும். அப்படிப்பட்ட அரைகுறை ஈமான் உள்ளவர்கள் வந்து அப்படி ஒரு குரூப் ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்தாங்க. அல்லாஹ் அந்த மட்டும் அடையாளம் காட்டுறான். அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்கன்னா, வைதா காமு இலா சலாத்தி, அவங்க தொழுகைக்கு நின்று விட்டாங்கன்னு சொன்னால் காமு குசாலா, சோம்பேறித்தனமா இருப்பாங்க. அவங்க ஈமானோடு இருந்தா கூட தொழுகைக்கு வந்தாலும் தொழுகை நிற்பாங்க, தொழுகைக்காக கரெக்டா வருவாங்க. ஆனா தொழுகையோடு ஈடுபாடு கிடையாது, சோம்பலானது. இன்னைக்கு நிறைய மக்கள் அந்த மாதிரி இருக்குல்ல, கடமைக்கு தொழுறோம், கடமைக்கு தொழ வர்றோம், எதுக்கோ யாராவது பார்ப்பாங்க அப்படின்றதுக்காக தொழ வர்றோம் அப்படின்னு தொழ வர்ற மாதிரி சோம்பேறித்தனமா வந்து தொழ வருவாங்க. ஒரு இறைவன் முன்னாடி வந்து நின்று அவனுக்கு அஞ்சி என்னுடைய கடமையை நிறைவேற்றுன்னு சொல்லி வராத அளவுக்கு தான் சில பேருடைய அது தொழுகை இருக்குது. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, நம்ம இறைவனுடைய வணக்கத்தை எப்படி நிறைவேற்றணும்னு சொன்னா அல்லாஹ் நம்ம முன்னாடி எப்படி நிற்பான் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு நம்ம தோணும், நம்முடைய வணக்கம் எல்லாம் நிறைவேற்றணும். ஒரு அல் அல்லாஹ் நம்ம முன்னாடி நின்னா நம்ம எப்படி இருக்கணும், அப்படி பயத்தோடு நிற்கணும். ஒரு பெரிய உயரதிகாரியா நம்ம பார்க்க போறோம், ஒரு கலெக்டரை பார்க்க போறோம், ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை பார்க்க போறோம். நம்ம ஒரு சோம்பேறித்தனமா அங்க போய் தலையை சொரிஞ்சிட்டு போய் நிற்போமா? நிக்க மாட்டோம். அங்க போனா அந்த ஆளுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணுமோ அப்படி மரியாதை கொடுத்து அவரை அவர்கிட்ட நம்ம நடந்து கொள்வோம். அதே மாதிரியான ஒரு அச்சம் இறைவனை வணக்க வழிபாடுகளில் ஈடுபடும் போது நமக்கு இருக்குதா? தொழுகையில் ஈடுபடும் போது இருக்குதா?
இருக்கணும். அப்படி இல்லை என்று சொன்னால் அது வந்து அறகுறை ஈமான். இது முனாஃபிக்குடைய தன்மை. இந்த மக்கள் எப்படி இருப்பாங்கன்னா, காம குசாலா, தொழுகை நின்றால் சோம்பேறித்தனமா நிற்பாங்க. யுராவுனன் நாச, அவர்கள் தொழுகையை மற்றவர்களுக்கு காட்டுறதுக்காக தொழுவாங்க. நான் தொழ போறேன், நான் தொழுறேன் அப்படின்னு சொல்லி தொழுவாங்க. சில பேர் தொழுகையை பார்த்தோம்னா தனியா தொழும் போது ஒரு வகையான தொழுகையா இருக்கும், குரூப் போது எல்லாரும் சேர்ந்து இருக்கும்போது ஒரு வகையான தொழுகையா இருக்கும். மக்கள் யாராவது பின்னாடி நின்னாங்கன்னா அவங்க பாக்குறதுக்கு வேண்டிய இன்னொரு வகையான தொழுகை இருக்கும். யாருமே இல்லைன்னா படபடம் தொழுது போடுவாங்க. ஆட்கள் நிறைய யாராவது பின்னாடி இருந்து பேசிட்டு இருந்தாங்கன்னா அவங்களே காட்டுறதுக்கு வேண்டிய சுஜூத் நிறைய நேரம் இருக்கும், ருக்கு நிறைய நேரம் இருக்கும், நிறைய நேரம் தொழுவாரு. அந்த மாதிரியாக அவங்களுக்கு காட்டுறதுக்காக தொழுது பாருங்க. இந்த தொழுகை வந்து முனாஃபிக்குடைய தன்மை என்று ரசூலுல்லாஹ் அல்லாஹ் ரப்பல் சொல்லி காட்டுகிறான். ஒலா எதுக்குறவன் அல்லாஹ இல்லா கலீலா. மூன்றாவது தன்மை என்னன்னா, அந்த மக்களுக்கு வந்து அல்லாஹ்வுடைய அச்சம், அந்த ஞாபகம் குறைவா இருக்கும். உலக விஷயங்கள் மற்ற விஷயங்கள் ஜாஸ்தியா இருக்கும். அல்லாஹ்வை அதிகமா பயப்பட மாட்டாங்க, குறைவா பயப்படுவாங்க, குறைவா குறைவா நினைவு கொள்வாங்க. மற்ற விஷயங்கள்லாம் அதிகமா நினைவு வரும். நமக்கு நிறைய பேருக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் வரும். தொழுகைக்கு தக்பீர் சொல்லி கையை கட்டிட்டோம்னாலே உலகத்தோட அவ்வளவு விஷயங்களும் அப்பதான் வரும். அந்த மாதிரி வருவதை வந்து நம்ம பெரும்பாலும் தவிர்க்கணும். அதை குறைச்சி அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை அதிகப்படுத்தணும். அதை அதிகப்படுத்திட்டோம்னா, உலகத்தை அதிகப்படுத்தணும்னா நமது முனாஃபிக் தன்மையில நம்ம தொழுறோம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அப்ப இந்த தன்மை வந்து ரசூலுல்லாஹ் காலத்திலேயே சில சஹாபாக்கள்கிட்ட இருந்ததாக அல்லாஹ் நமக்கு அடையாளப்படுத்தி காட்டுறான். இப்ப இந்த தன்மைகள் வந்து நம்மள நிறைய பேருக்கு இருக்கதான் செய்யுது. நம்ம அறவே ஈமான் இல்லாம இல்லை. யாருமே வந்து நம்ம வந்து காபிர்கள்ட்ட போய் இருந்துட்டு நான் உங்க ஆள் தான் சொல்ல போறது இல்லை, இங்க வந்துட்டு நான் உங்க ஆள் தான் சொல்ல போறது இல்லை. ஏன் நம்ம முஸ்லீம் இறைவனை நம்பிக்கை கொண்டிருக்கோம், அந்த வகையில ஈமான்ல உறுதியா இருக்கிறோம். ஆனா இன்னொரு வகையான தன்மை என்னன்னு சொன்னா அறகுறை ஈமான் ஒன்று. சரியான முறையில் அல்லாஹ் நம்ப நம்ப மாட்டேங்கிறோம், அல்லாஹ்வுக்கு பயப்பட மாட்டேங்கிறோம். நம்முடைய வணக்க வழிபாடுகள் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், கேள்வி கேட்பான் என்ற அந்த எண்ணம் பல நேரங்களில் வராம போயிருது. ஊசலாட்டத்தோடு நம்புறோம். இந்த தன்மை நம்மிடம் அதிகமா இருக்குது. இது வந்து முனாஃபிக்குடைய தன்மை என்பதை உணர்ந்து நம்ம இதை விலகிக்கணும். இந்த தன்மையை வந்து நம்ம அடிக்கடி சுய பரிசோதனை செய்து பார்க்கணும். இந்த தன்மை நமக்கு வருதா? சில நேரங்களில் அல்லாஹ்வோட ஞாபகம் குறைஞ்சி உலக ஞாபகம் அதிகமா வந்திருந்தா அப்பப்ப நம்ம அதுல இருந்து ரெக்டிஃபை பண்ணிடணும், அதை திருத்திக் கொள்ளணும், அதுல நம்ம மாற்றிக் கொள்ளணும், கண்காணிச்சுக்கிட்டே வரணும். இந்த தன்மை நம்மளை வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நாளை மறுமை நாள்ல அல்லாஹ்விடம் மிக கெட்டவன் யார் என்று சொன்னால் இரட்டை முகத்துடையவன் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த இரட்டை நிலை, அதாவது இந்த நயவஞ்சக தன்மை, முனாஃபிக் தன்மை உள்ளவன் தான் நான் மறுமை நாள்ல அல்லாஹ்விடம் மிக கெட்டவனாக இருப்பான் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ரொம்ப மோசமான தன்மையாக இந்த இரட்டை நிலை எடுக்கக்கூடிய தன்மை, இந்த முனாஃபிக் தன்மை இருக்கிறதுன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிற தன்மைகள்ல இன்னொரு நாலு தன்மை நம்மள இருந்ததுன்னு சொன்னால் அது முனாஃபிக்கான நூறு பெர்சன்ட் நம்மகிட்ட முனாஃபிக் தன்மை இருக்குங்கிறத உணரக்கூடிய தன்மை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான முனாஃபிக்கன் ஹாரிசன், நாலு தன்மைகள் உங்கள இருந்ததுன்னு சொன்னா யாரிடம் இருக்கிறதோ அவன் அவன் வந்து பியூர் முனாஃபிக்கு, அவன் தான் முழுமையான முனாஃபிக்கு. நூறு சதவீதம் முனாஃபிக் யாருன்னு சொன்னா இந்த நாலு தன்மை யாரிடம் இருக்கிறதோ அவன் வந்து பியூர் முனாஃபிக் என்று ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிறாங்க. அந்த தன்மை நம்மள வராம பார்க்கணும். அதுல ரெண்டு தன்மை வந்தா கூட ஐம்பது பர்சன்ட் நம்ம முனாஃபிக் நினைச்சிட வேண்டியதுதான். அதுல ஒரு தன்மை இருந்தா கூட இருபத்தஞ்சு சதவீதம் நம்ம முனாஃபிக்கு, அது கூட தண்டனை நாளை மறுமையில அல்லாட்ட அனுபவிக்க வேண்டி வரும்னு சொல்லி நம்ம அஞ்சு அந்த தன்மை வந்து விலைக்குள்ள நம்ம நினைக்கிறோம். முதல் தன்மை என்ன சொன்னா இத்தவிர்ப்பு மினகான நம்பிக்கை மோசடி. நம்பி ஒப்படைத்தால் மோசடி செய்யறது. ஒருத்தர் நம்பி ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கிறோம், அந்த பொருளாதாரத்தை கொடுத்துக்கிட்டு ஒரு ஆறு மாசம் கழிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு நம்ம கேட்க வரோம். கேட்க வந்து எப்ப தந்த, என்னைக்கு தந்த, நீ தரவே இல்லை இப்படின்னு சொல்லி நம்ம அவனை ஏமாத்துறோம்னா இது நம்பிக்கை, இது பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது. பொருளாதாரத்தை வந்து வாங்கி கொண்டு ஏமாத்துறது பொருளாதார மோசடி. நம்பிக்கை மோ நம்பி ஒப்படைக்கக்கூடியதுல வந்து மோசடி செய்யறது. நாளைக்கு தருவேன்னு சொல்லுது, நான் என்னைக்கு சொல்றேன்னு கேட்கிறது. இந்த மாதிரியான மோசடி வந்து நம்ம நயவஞ்சக தன்மை, முனாஃபிக் தன்மையினுடைய முதல் அடையாளம். இந்த தன்மை இருந்ததுன்னா இருபத்தஞ்சு சதவீதம் மோசடி. இது பொருளாதாரம் மட்டும் இல்லை, பொருளாதாரம் மட்டும் நம்பிக்கை மோசடியில வராது. ஒரு செய்தியை சொல்றோம், யார்ட்டையும் சொல்லிடாதிப்பா, இது ஒரு ரகசியமான விஷயம், அமானிதம்னு சொன்னோம். அது சொன்ன உடனே பத்து பேர்த்த பரப்பி விட்டுறது. சொன்ன அடுத்த நிமிஷமே நாலு பேருக்கு போயிடும், அந்த விஷயங்கள் போய் சேர்ந்துடும், யார்ட்டையும் சொல்லிடாதுன்னு சொல்லி சொல்லிடுறது. இப்படி பரப்பு இது செய்தியை அமானிதத்தை பேணாத நம்பிக்கை மோசடி. அதே மாதிரி ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறோம், நம்மளை நம்பி ஒரு பொறுப்பை தருவாங்க. ஒரு அமைப்புல இருக்கிறோம், ஒரு கட்சியில இருக்கோம், நம்மளை நம்பி ஒரு பொறுப்பை தருவாங்க. அந்த பொறுப்பை சுமந்து கொண்டோம்னா அந்த பொறுப்புக்கு உண்மையா இருக்கணும், அந்த பொறுப்புல ஈடுபாடோடு இருக்கணும். அதுல நம்ம வந்து சரியா நடக்கணும்னா அது அந்த பொறுப்புல நம்ம நம்பிக்கை மோசடி. நம்ம நம்பி தர்றாங்க, நம்ம நம்பி மக்கள் நம்ம தேர்ந்தெடுக்கிறாங்க, நம்ம நம்பி நம்ம ஓட்டு போட்டு அரசு பொறுப்புகளை உயர் உயர் பொறுப்புகளை வைக்கிறாங்க, பதவிகள்ல வைக்கிறாங்க. அப்ப இந்த நம்பிக்கை மோசடி வந்து பொறுப்பு தரும் போது கூட அது அந்த மோசடியில வந்து சேரும். அதுல கணவன் மனைவி இருக்கிறாங்க, மனைவியை நம்பி வந்து கணவன் நிறைய விஷயங்களை வீட்டுல விட்டுட்டு போவான், அதுக்கு பாத்திரமா நடக்கணும் அந்த மனைவி. மனைவியை வந்து கணவன் மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருப்பா, மனைவியை ஏமாத்தி கணவன் துரோகம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து இந்த நம்பிக்கை மோசடியில வரும். இந்த நம்பிக்கை மோசடி வந்து ஒரு முனாஃபிக்குடைய முதல் தன்மை. இந்த தன்மை நம்மிடம் இருந்தது என்று சொன்னால் நாம வந்து இருபத்தஞ்சு சதவீதம் முனாஃபிக் தன்மை உள்ளவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு நம்ம உணர்வு இருக்கு. அங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல வந்து சஹாபாக்கள்லாம் அவ்வளவு அச்சத்தோடு இருந்தாங்க. ஏன் நான் முனாஃபிக் ஆயிடுவேனா, நான் முனாஃபிக் ஆயிடக்கூடாது என்று சொல்லி ஒவ்வொரு விஷயமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு கேட்டு தங்களுடைய தன்மையை திருத்திக் கொள்ள நினைச்சாங்க. முனாஃபிக் ஆயிடக்கூடாது என்பதை வந்து அவ்வளவு கவனமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல வாழ்ந்த அந்த மக்கள் இருந்திருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இந்த முனாஃபிக் தன்மை இருக்கு பாருங்க, அது வந்து ரொம்ப ஒரு இழிவான செயல் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அதனால்தான் சஹாபாக்களை வந்து ரொம்ப இதுக்கு அச்சப்பட்டாங்க. ரொம்ப இழிவான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஒரு உதாரணத்தை சொன்னா கூட ரொம்ப நாகரிகமா சொல்லுவாங்க, இழிவான வார விஷயமா சொல்ல மாட்டாங்க. ஆனா வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில செயல்களை சொல்லும் பொழுது சில இழிவான உதாரணங்களை சொல்லி கூட, ஏன்னா அவ்வளவு மோசமான செயல், அதிலிருந்து தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்பதற்காக அது உதாரணம் காட்டிருக்கிறாங்க. அதுல ஒண்ணு என்னன்னா, நம்ம அடிக்கடி கேள்விப்பட அன்பளிப்பு கொடுக்குறோம், பொருளாதாரத்தையோ வேற எதையோ அன்பளிப்பா யாருக்கா கொடுக்குறோம், கொடுத்துக்கிட்டு அதை வந்து திரும்ப கேட்கறது. அதை கொடுத்த பொருளாதாரத்தையோ ஒரு பொருளையோ ஒரு இடத்தையோ ஒரு சொத்தையோ எதையோ வந்து அன்பளிப்பா தானமா நம்ம கொடுக்குறோம். கொடுத்ததை நம்ம திரும்ப கேட்கறது வந்து நாய் வந்து வாந்தி எடுத்துட்டு அதை எடுத்து திரும்ப சாப்பிடுற மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்லிருக்காங்க. அவ்வளவு நமக்கு அதை கேட்டு அந்த அதை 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 சொல்லும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதை பார்த்தா நம்ம அதோட அருவருப்பா இருக்கும். அப்படி ஒரு அருவருப்பான வார்த்தையை ரசூலுல்லாஹ் யூஸ் பண்ற எதுக்கு அன்பளிப்பு வந்து திரும்ப கேட்கிறது என்று ரசூலுல்லாஹ் எச்சரித்திருக்கிறாங்க. ஒருத்தருக்கு நம்ம கொடுக்கிறோம், நம்மளே அவர் வச்சுக்கிட்டு போகட்டும், அவர் பயன்படுத்திட்டு போகட்டும், அவருக்கு உபயோகமா இருக்கிறது தான் நம்ம கொடுக்கிறோம். திரும்ப கேட்கக்கூடாதுன்னு நினைச்சு கொடுத்த பிறகு அதை தானே திரும்ப கேட்டோம்னா, அப்ப அதனாலதான் ரசூலுல்லாஹ் அதுக்கு இந்த மாதிரியான ரொம்ப அருவருப்பான உதாரணத்தை காட்டுறாங்க. நாய் வாந்தி எடுத்ததை திரும்ப எடுத்து சாப்பிடுற மாதிரி சொல்றாங்க. இதே மாதிரியான ஒரு உதாரணத்தை தான் வந்து இந்த நயவஞ்சகர்களுக்கும் இந்த முனாஃபிக்கு இந்த இரட்டை வேடம், அங்க போய் இங்க ஒண்ணு இங்க போய் ஒண்ணு அப்படின்னு சொல்லி நடக்கிறாங்க பாருங்க, அவங்களும் ரசூலுல்லாஹ் உதாரணம் காட்டுறாங்க. என்ன உதாரணம் சொன்னா, இரண்டு கிடாக்களுக்கு மத்தியில் மாட்டிக்கொண்ட ஒரு ஆடு மாதிரி, அதாவது ரெண்டு ரெண்டு ஆம்பளை ஆடு, அதுக்கு மத்தியில மாட்டிக்கொண்ட ஒரு பெண் ஆடு மாதிரி அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இது ஒரு நாள் இவரு கூட இது கூட உறவு வைக்கும், ஒரு நாள் அது கூட உறவு வைக்கும், ஒரு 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 தகாத உறவு வைக்கக்கூடிய ஒரு பெண் மாதிரின்னு அது அர்த்தம். இப்ப இந்த மாதிரியான ஒரு இழிச்செயலை வந்து செய்யக்கூடிய யாருன்னு சொன்னா இந்த மாதிரி நடிக்கக்கூடியவன், நான் அங்கேயும் நல்லவனா இருப்பேன், நான் அங்கேயும் நல்லவனா இருப்பேன்னு சொல்லி நடிக்கிறாங்க பாருங்க. ரெண்டு இடத்துலயும் நல்லவனா நடிக்கிறது வந்து ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, இரண்டு கிடாக்களுக்கு மத்தியில் மாட்டிக்கொண்ட ஒரு ஆடு மாதிரி இருக்கும் என்று சொல்லி ஒரு ரொம்ப மோசமான உதாரணத்தை காட்டுறாங்க. அப்ப அந்த தன்மை என்னைக்கும் நம்மள வந்துடக்கூடாது. நமக்கு வந்து ரெண்டு ரெண்டு பேர்கிட்டையும் நல்லவனா நடிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ரெண்டு பேர்ட்டையும் நல்லவனா நடிக்கிறதை விட யாரு தவறு செய்தாரோ அவர்கிட்ட சுட்டி காட்டி ஒருத்தருக்கு நல்லவனா இருந்தா போதும். இது ஒரே நிலைப்பாடு எடுக்கக்கூடியவனாதான் ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் இந்த உதாரணத்தின் மூலமா எச்சரிக்கிறாங்க. அப்ப இந்த நயவஞ்சக தன்மை, முனாஃபிக் தன்மை வந்துவிடக்கூடாது என்பதனாலதான் சஹாபாக்கள் ரொம்ப எச்சரிக்கையா ரசூலுல்லாஹ் ஒருவனா கேட்டாங்க. இப்ப அதுல ஒரு தன்மை தான் நம்ம பார்த்து நம்பி ஒரு விஷயத்தை ஒப்படைத்தால் வந்து அது மோசடி பண்றது. இரண்டாவது தன்மை ஒய்தா ஹத்தத கதப, பேசுனா பொய் பேசுறது.
பொய் பேசினாலே பொய், வாயை திறந்தாலே பொய் நம்ம சொல்றோம். பொய் பேசுறது யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. யாரும் எல்லாருமே பொய் பேசணும், பொய் பேசாத மனசுலே கிடையாது. எல்லாருக்குமே இந்த தன்மை வந்துடும் சொல்லி நம்ம சொல்லிட முடியாது. பொய் பேசுற ஆட்களுக்கெல்லாம் முனாஃபிக் தன்மை உண்டுன்னு சொன்னா எல்லாருக்குமே அந்த தன்மை வந்துடும். உலகத்துல பொய் பேசாத மனசு மனசு கிடையாது. அது அனுமதிக்கப்பட்ட பொய்யும் இருக்குது, யாருக்கும் பாதிப்பு இல்லாத பொய்யும் இருக்குது, மார்க்க அனுமதிச்ச பொய்களும் இருக்குது. அப்ப அந்த பொய் பேசுறது எல்லாருக்கும் அந்த தன்மை வந்தாது. ஆனா யாருக்கு வருதுன்னா ஒருத்தர் பொய்யன்னே அடையாளப்படுத்தப்படுறான். அவனா அவன் சொன்னா பொய் தான் சொல்லுவான் அப்படின்னு நம்ம சில பேரை சொல்லிடுவோம். அவன் வாயை திறந்தா பொய் தான், அவன் பேச ஆரம்பிச்சிட்டாலே இது உண்மை கிடையாது, பொய் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்தக்கூடிய வகையில ஒருத்தர் இருந்தான்னு சொன்னால் அவன் முனாஃபிக்குடைய ரெண்டாவது தன்மையை பெற்றான். ஐம்பது சதவீதம் ரெண்டு தன்மை இருந்ததுன்னா இவன் ஐம்பது சதவீதம் பாதி முனாஃபிக்குன்னு சொல்லி நம்ம சொல்லிடலாம். மூன்றாவது தன்மை இதா ஆகத அகலப, வாக்குறுதி கொடுத்தான்னா மீறுறது. நான் அப்படி செய்திருவேன் இப்படி செய்திருவேன்னு வாக்குறுதி கொடுக்கறது. ஆனா போய் கேட்டா நான் என்னைக்கு சொன்னேன் அப்படின்னு கேட்கறது. நான் அன்னைக்கு சொன்னேன் இப்ப எனக்கு முடியாது இப்படி சொல்லுது. இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வாக்குறுதி கொடுத்து கொண்டு அந்த வாக்குறுதியை ஒருத்தர் மீறினான் என்று சொன்னால் அந்த வாக்குறுதிக்கு வந்து மீறுறது வந்து முனாஃபிக்குடைய இன்னொரு தன்மை. இந்த தன்மையோடு வந்து அந்த மீதி உள்ள ரெண்டு தன்மை பெற்றிருந்தாங்கன்னா முக்காவாசி முனாஃபிக் தான். முதல்ல வந்து நம்பிக்கை மோசடி பண்றது, பேசுனா பொய் பேசுறது, வாக்கு கொடுத்தா மீறுறது, இந்த மூணு ஒன்னா வந்துட்டுன்னா இவன் எழுபத்தஞ்சு சதவீதம் முனாஃபிக் தான். அது கன்ஃபார்மா சொல்லிடலாம். நான் மறுமையில அவனுக்குரிய தண்டனை அடைந்து விடுவான் என்று நம்ம உறுதிப்படுத்திடலாம் ரசூலுல்லாஹ் சொன்ன அடிப்படையில. நாலாவது தன்மை ஒரு இதா ஹாசம ஃபஜர, வழக்கு வந்தது என்று சொன்னால் அதை வந்து அடாவடி பண்றது. நம்ம தப்பு செய்திருப்போம், இன்னொருத்தன் நம்ம மேல கேஸ் கொடுத்திருப்பான், ரெண்டு பேரும் ஒருத்தர் விசாரிக்கிறார். விசாரிக்க வரக்கூடிய ஆளே சொல்லுவார், எம்மா இவரா, இவனை வச்சு விசாரணை பண்ணது முடியவே, நான் வரலப்பான்னு சொல்லி ஓடுவது. அந்த அளவுக்கு இவனை கண்டாலே நீதிபதி வழக்கு விசாரிக்கிற ஆளே ஓடுவாங்க. அப்படிப்பட்ட ரொம்ப அடாவடி பண்ணக்கூடிய ஆளு, வம்பு பண்ணக்கூடிய ஆளு, திமிரா நடக்கக்கூடிய ஆளா இருந்தான்னு சொன்னா ஒருத்தன் அவன் வந்து முனாஃபிக்குடைய இன்னொரு தன்மையை பெற்றவன். அதாவது இந்த நாலு தன்மையை பெற்று விட்டான்னு சொன்னா இவன் ஒரு பியூர் முனாஃபிக்கு, முனாஃபிக்குடைய நூறு சதவீதம் தன்மையை பெற்றவனா ஆகிவிடுகிறான் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார். அப்ப நம்ம வந்து இந்த நான்கு தன்மைகள் வந்து நம்முடைய வாழ்க்கையில இல்லாத வகையில பார்க்கணும். எந்த சூழ்நிலையும் வந்து இந்த தன்மை இருந்தோட இந்த இரட்டை நிலைப்பாடு, இந்த நாலு தன்மை நடி, இந்த நாலு தன்மையிலே வரக்கூடிய முக்கியமான அம்சத்தை நம்ம பார்த்தோம்னா நடிக்கிறது, நடிக்கக்கூடிய விஷயம் தான் இது எல்லாத்துலயும் வருது. முனாஃபிக்கின் தன்மையில அது ஒரு முக்கியமான தன்மை, அதோடைய ஒரிஜினல் தன்மை என்னன்னு சொன்னா நடிக்கிறது. அவன் அங்க போய் நான் நல்லவனு காட்டுறது, அங்க போய் நல்லவனு காட்டுறது, இவன் உயரதிகாரியா இருந்தா இருந்தா அவனுக்கு தகுந்த மாதிரி பேசுறது, பாவப்பட்டவனா இருந்தா அவனுக்கு தகுந்த மாதிரி பேசுறது, இந்த மாதிரி நடிக்கக்கூடிய தன்மை தான் இது எல்லாத்துலயும் வருது. இந்த தன்மை தான் வந்து முனாஃபிக்குடைய முக்கியமான தன்மை. இந்த தன்மை நம்மள இருக்காத வகையில் நம்ம பார்த்துக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்கள் அதை அவ்வளவு அஞ்சு அஞ்சு ஒண்ணா கேட்டு கேட்டு மாற்றி கொண்டார்கள். ரசூலுல்லாஹ் காலத்துல இப்னு உமர்ட்ட வந்து மக்கள் கேட்கிறாங்க, இப்படி வந்து நாங்க வந்து சில உயர் அதிகாரிகளை பார்க்கிறோம். அந்த உயர் அதிகாரிகள் வந்து பதவியில உயர் அந்தஸ்துல இருக்கிறாங்க, ப- பதவியில இருக்கிறாங்க, அதிகாரத்துல இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நம்ம ஏதாவது பேச போகும்போது அவங்களுக்கு சாதகமா சில நேரங்களில் பேச வேண்டி இருக்குது, அவங்களுக்கு ஆதரவா பேச வேண்டியிருக்குது, அவங்க சொல்றதெல்லாம் கேட்க வேண்டியிருக்குது. ஆனா வெளியே வந்த பிறகு நாங்க எங்களுக்கு முன்னாடி இவர் இப்படிப்பட்ட ஆளா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவரை பத்தி நாங்க குறை சொல்லிட்டு இருக்கோம். இது வந்து சரியானதா அப்படின்னு ரசூலுல்லாஹி ரசூலுல்லாஹி காலத்துல இப்னு உமர்ட்ட கேட்கிறாங்க. இப்படி வந்து கேட்கிறாங்க, உயர் அதிகாரிகளை நாங்க பார்க்கும் பொழுது அவங்களுக்கு சாதகமா பேசுகிறோம், வெளியே வந்து நாங்க வந்து அவருக்கு தவறுதலா பேசுறோம், அவருடைய வந்து குறைகளை பத்தி பேசுறோம், இது சரியான்னு கேட்கும் பொழுது இப்னு உமர் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் இதை முனாஃபிக் தன்மைன்னு சொல்றாங்க, இப்படி சொல்லக்கூடாது. அவர்கிட்ட நேர்ல நீங்க பேசும்போது அவர் அவர் என்ன சொன்னா தலையாட்டிட்டு, இவர் அவர்கிட்ட எதுவும் பேச முடியாதுப்பா, அவர் உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறாரு, உயர்ந்த பொறுப்புல இருக்காரு, அவர் தலைவரா இருக்காரு, அவர் பெரிய இதுல இருக்கிறாரு, அவருக்கு நம்ம ஏதாவது பேசணும்னா ஏதாவது ஆயிரம் சொல்லி அங்க போய் தலையாட்டிட்டு வந்துடக்கூடாது. அவர்கிட்ட நேரடியா சுட்டி காட்டணும். அப்படி சுட்டி காட்டாம அங்க போய் அவருக்கு சாதகமா பேசிக்கிட்டு திரும்ப வந்து நம்ம அவர்கிட்ட அவர்கிட்ட குறைகள் எல்லாம் வந்து வெளியே வந்து பேசுறது வந்து ஒண்ணு அங்க உள்ள நிலைப்பாட்டிலே இருக்கணும். இல்லைன்னா அந்த நிலைப்பாட்டுக்கு மாற்றமா இருந்தோம்னா அவர்கிட்ட நேரடியா முகத்துக்கு நேரா சொல்லிடணும். சொல்லாம நம்ம வந்து வெளியே வந்து அதை பேசணும்னு சொன்னா அது முனாஃபிக்குடைய தன்மை, அந்த தன்மை நம்மள இருக்கக்கூடாது என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எச்சரித்ததாக இப்னு உமர் வந்து அந்த மக்கள்கிட்ட அவங்க சொல்றாங்க. இந்த மாதிரி தன்மை வந்து முனாஃபிக் தன்மை, யாரா இருந்தாலும் முகத்துக்கு நேரா சொல்லிடணும். இன்னைக்கு நம்ம பாக்குறோமா இல்லையா, ஒரு இயக்கத்துல இருக்கிறாங்க, இயக்கத்துல ஒரு அமைப்புகள்ல ஒரு கட்சியில இருப்பாங்க, இருக்கிறது வரைக்கும் தலையாட்டிட்டு இருப்பாங்க, அங்க நடக்க என்ன நடந்தாலும் அதை கேட்டுட்டு இருப்பாங்க, எல்லாமே சரி கட்டுட்டு இருப்பாங்க. வெளியே வந்த உடனே பார்த்தோம்னா அதுல தப்பு, நான் அன்னைக்கே நினைச்சேன், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அவரை பத்தி அப்படி நினைச்சேன், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இங்க இப்படி நடக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி வெளியே வந்து பேசுறோம் பாருங்க. இதெல்லாம் வந்து அந்த தன்மையில தான் போய் கொண்டு போய் சேர்க்கும். நீ இருக்கும் போதே அதை பேசிருக்கணும். ஒரு நிறுவனத்துல ஒரு கடையில வேலை பார்க்கிறோம்னா அங்க இருக்கும் போதே அங்க உள்ள தவறுகளை சுட்டி காட்டணும். வெளியே அந்த கடையில இருந்து வேற ஏதாவது பிரச்சனையில சண்டை போட்டு வெளியே வந்த பிறகு அங்க அப்படியே அங்க வியாபாரம் பார்க்கறான், அங்க உள்ள பொருள்லாம் அப்படி இருக்குது, அங்க அவன் ஏமாத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி வெளியே வந்து பேசக்கூடாது. இது வந்து இரட்டை நிலை தன்மையில போய் சேர்ந்துரும், முனாஃபிக் தன்மையில போய் சேர்ந்துரும். நம்ம எல்லா நேரமும் ஒரே நிலையில இருக்கணும். தவறுன்னா அங்கேயே சுட்டி அந்த நேரத்துல நம்ம சரியா நம்ம தெரிஞ்சிருந்தோம்னா அது சரின்னு நினைச்சோம், இன்னைக்கு நம்ம தவறு நினைச்சோம்னு சொல்லி அது வேற விஷயம். நான் அன்னைக்கே நினைச்சேன் ஆனா சொல்லாம இருந்துட்டேன், இப்படி பேசுறது தான் வந்து முனாஃபிக் தன்மையில போயிடும். அன்னைக்கு ஒரு சரியா பட்டு இருந்ததுன்னா சரியா பட்டு, இன்னைக்கு தவறா பட்டுனா தவறா பட்டு அப்படின்னு சொல்றது முனாஃபிக் தன்மையில சேராது. நான் அன்னைக்கே நினைச்சேன், இருந்தாலும் எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு அப்படி இருந்துட்டேன், இந்த நோக்கத்துக்கு வேண்டி அப்படி இருந்தேன், அது அமைப்பு சீரழிஞ்சிடக்கூடாது அப்படி இருந்துட்டேன், இப்படி எல்லாம் பேசுறது வந்து அது முனாஃபிக் தன்மையில தான் போய் சேர்க்கும் என்று சொல்லி நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த முனாஃபிக் தன்மையிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும். இது சம்பந்தமாக இன்னொரு தகவலையும் இரண்டாவது சொல்லி நல்ல முறை நிறைவு செய்ய வாய்ப்பு.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, முனாஃபிக் தன்மையானது மறுமையிலே நமக்கு பெரும் இழிவை தரக்கூடிய தன்மையாக இருக்கின்றது. நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் அனைத்தையுமே அழிக்கக்கூடிய தன்மையாக இந்த முனாஃபிக் தன்மை இருக்கிறது. அதனால் அதில் எச்சரிக்கையாக இருந்து நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் நாம் எச்சரிக்கையாக இருப்பதற்காக நான்கு அடையாளங்கள் நம்மிடம் இருக்கக்கூடாது என்றும் நமக்கு விளக்கியிருக்கின்றார்கள். நம்பிக்கை மோசடி, பேசினால் பொய் பேசுவது, அதே போன்று வழக்குரைக்கும் போது அடாவடி செய்வது, வாக்குறுதி மீறுது, இந்த மூன்று நான்கு பண்புகளும் நம்மிடம் இருக்கக்கூடாது என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முனாஃபிக் தன்மை இதில் அடங்கி இருக்கிறது என்று நமக்கு எச்சரித்திருக்கின்றார்கள். அதே போன்று நடிக்கக்கூடாமல் நடிக்காமல் நமக்கு உயரதிகாரிகளாக இருந்தால் கூட அவர்களிடம் வந்து அவருடைய தவறை சுட்டிக்காட்டக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சம்பவத்தை நாம் இங்கு குறிப்பிடலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் முஆத் இப்னு ஜபல் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அவர் வேறு பகுதியை சார்ந்தவர், அவருடைய வேறு சமுதாயத்தை சார்ந்தவர். அந்த சமுதாயத்திலிருந்து இங்கே வந்து ரசூல்லாவை பின்பற்றி தொழுகையில் ஈடுபடுவார். இங்கே தொழுகையில் ஈடுபட்டு கொண்டு திரும்ப அவருடைய சமுதாயத்துக்கு போய் அங்கே இமாமா நின்று அங்கே தொழுகை நடத்துவார். இது அவர் வழக்கமாக வச்சிருந்தார். ரசூல்லாவை பின்பற்றி தொழுதான் நன்மைங்கிற அவர் எண்ணத்துல வந்து அவர் இங்கே வந்து தொழ வருவார். ரசூல்லா பின்பற்றி தொழுதுட்டு அவர் ஊருக்கு போய் அங்கே இமாமா நின்று அவர் தொழுகை நடத்தக்கூடியவர். அவர் ஃபஜ்ர் ஒரு நாள் தொழுகை நடத்தும் பொழுது ஃபஜ்ர் சூரா வந்து ரொம்ப பெரிய சூறாவாக ஓதிடுறார், பெரிய அத்தியாயத்தை ஓதிடுறார். பின்னாடி தொலை வந்த ஒருத்தர் வந்து ஒரு விவசாயி, உழைப்பாளி, ராத்திரிலாம் ஃபுல்லாக முழுக்க முழுக்க தோப்புல வயலில் வேலை செய்துக்கிட்டு அங்கே கஷ்டப்பட்டுட்டு காலைல ஃபஜ்ருக்கு வந்திருக்கிறாரு. அவருக்கு அவசரமாக போகணும், தொலை தூக்கம் வரும், நைட்டு ஃபுல்லாக முழிச்சதுனால. அந்த அடிப்படையில் அவர் என்ன பண்ணாரு, நின்று நின்று பார்க்குறாரு. அவருக்கு முடியலை, என்னடா இது பெரிய சூறா ஓதிட்டு இருக்கிறாரு, நம்மளால முடியலைன்னு சொல்லி அல்லாட்ட தௌபா செய்து நியத்து வச்சு நான் இதோட இந்த தொழுகையை முடிச்சிட்டேன்னு கட் பண்ணிட்டு அவர் தனியாக ஃபஜ்ரை தொழுதுட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. இதை அறிஞ்ச முஆத் இப்னு ஜபல் சொல்றாரு, ராலிக்க முனாஃபிக்குன், அவர் ஒரு முனாஃபிக்கு அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த மனிதரை அவர் எப்படி தொழுகையை முடிச்சுட்டு போகலாம், நான் தொழுதுட்டு தொலை வச்சுட்டு இருக்கிறேன், பின்னாடி தொலை வந்தாருன்னா நின்று தொழுது இருக்கணும், தொழாம பாதிரியை முடிச்சு தனியாக தொழுதுட்டு எப்படி போகலாம், இது ரெட்டை நிலை இல்ல, இது வந்து முனாஃபிக் தன்மை, ராலிக்க முனாஃபிக், அவர் ஒரு முனாஃபிக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. இது அந்த விவசாயிக்கு தகவல் தெரிஞ்சிருது. தெரிஞ்சா அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு, ரொம்ப கவலைப்படுறாரு. ஆனாலும் எப்படி முஆத் இப்னு ஜபல் ஜபலை வந்து நம்ம எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு நினைச்சு பயப்படலை. அதுக்காக வேண்டி அவர் சொன்னதெல்லாம் சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு பயந்து அவர் சொன்னதை கேட்டுக்கிட்டு தலையாட்டிட்டு போகல. உடனே ரசூல்லாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு, என்ன இப்படி சொல்றாரு, அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி ரசூல்லாட்ட கேட்ட உடனே ரசூல்லா அந்த மனிதரை கண்டிக்கல. அந்த நீ எப்படி தொழலாம் அப்படின்னு அந்த மனிதரை கண்டிக்காம முஆதே நீ குழப்பம் செய்கிறாயான்னு சொல்லி முஆத் அவர்களை கண்டிக்கிறாங்க. இப்படி செய்யக்கூடாது, நீங்க தனியா தொழுறீங்களா ரொம்ப நேரம் தொழுங்க, ஜமாத்தோடு மக்களோடு தொழுறீங்கன்னு சொன்னா அவங்க எவ்வளவு தூரம் வருவாங்க, கஷ்டப்படக்கூடியவன் வருவான், உழைப்பாளி வருவான், பலவீனமானவன் வருவான், வயதானவன் வருவான், குழந்தைகள் வருவாங்க, நிறைய நிலைகள்ல இருக்கக்கூடியவங்க வருவாங்க. அவர்களுடைய நிலையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீ தொழ வைக்கணும், நீ தொழுகை வந்து நீட்டி தொழக்கூடாது நீங்கள்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் அவர்களை கண்டிக்கிறாங்க. நீங்க பெரிய சூறா ஓதி அதிகமான நின்று தொழணும்னு சொன்னா தனியா தொழுது கொள்ளுங்க, மக்களோடு தொழுகிறதா இருந்தா அவர்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க தொழ வைக்கணும்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் அவர்களை கண்டிச்சுதான் அந்த செய்தியை நம்ம பார்க்க முடியுது. இப்ப இதுல நம்ம தெரிஞ்சு இதுல அறிஞ்ச நம்ம இந்த இடத்துல சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, அவர் முஆத் அவர்கள் செய்தால் கூட நான் தலையாட்டிட்டு போகணும், அவர் உயர் அதிகாரி உயர்நிலையில இருக்கிற இமாமத்தை பண்ணக்கூடிய ஆளு, அவர் சொல்லதை நம்ம எப்படி எதிர்த்து பேச முடியும் என்று சொல்லி அந்த விவசாயி தலையாட்டி அதை ஏற்றுக்கொண்டு போகல. ரசூல்லாட்ட போய் சொல்லி கொடுக்குறாங்க, ரசூல்லாட்ட போய் அதை ஏற்று முறையிடுறாங்கன்னு சொன்னா நம்ம இதுல தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் வந்து நடிக்க கூடாது. எப்படிப்பட்ட நிலையில இருக்கிற ஆளுக்கு முன்னாடி நம்ம நின்னால் கூட அவர் தவறு செய்தார்னா தவறை நேரடியா சுட்டி காட்டணும். அவர் முன்னாடி அவருக்கு சாதகமா பேசிட்டு போற.